டைட்டில பார்த்த உடனே மேக்கப் போடாம போனதால போலீஸ் சிக்கிக்கிட்டாங்களா? அது யாருன்னு தானே யோசிக்கிறீங்க. அந்த ஹீரோயின் யாருன்னா ஆந்திரா கேரளாவோட கூட்டு தயாரிப்புன்னு சொல்லலாம். அதாங்க அப்பா கேரளா, அம்மா ஆந்திரா. தெலுங்குல அறிமுகமானாலும் கேரள படங்கள் தான் இவரை புகழோட உச்சிக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கு. அதுக்கப்புறமா நல்ல நேரம் வர ஒரு காதல் படத்துல அறிமுகமானாங்க. படம் வெளியாகி சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சுது. அவ்வளவுதான், நம்ம தமிழ்நாட்டு பாசக்கார பயப்புள்ளைங்களுக்கு இவருடைய கீர்த்தி தெரிஞ்சு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் கனவு கனியும் ஆயிட்டாங்க. பேஸ்புக்ல இந்த நடிகையோட போட்டோவை தான் டிபியா வச்சு கொண்டாடினாங்க இளைஞர்கள். அந்த சமயத்துல எல்லாம் இவருடைய போட்டோ தான் போன் பிக்சர்ல வால்பேப்பரா கூட இருக்கும். நம்ம பசங்க எல்லாம் கனவுலே டூயட் பாடினாங்க. அப்படி ஒரு கீர்த்தி மிக்கவர் அந்த நடிகை. இவருடைய புகழ் பெங்களூர் வரைக்கும் கொடி கட்டி பறந்துச்சு. இவருடைய படப்பிடிப்பு ஒண்ணு மைசூர்ல நடந்திருக்கு. அப்ப அம்மா 2 நாள் கூட இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அச்சனை பார்க்க கிளம்பிட்டாங்களாம். ஹீரோயினுக்கு செம குஷி. அன்னைக்கு படப்பிடிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா காரை எடுத்துக்கிட்டு மைசூர் ஸ்ட்ரீட் ஃபுல்லா புயல் மாதிரி பறந்தாங்க. அதே சமயத்துல மைசூர் போலீஸ் உயரதிகாரிகள் கார்ல போயிட்டு இருந்திருக்காங்க. யாரையுமே கண்டுக்கிற நிலையில இவங்க இல்ல. அந்த அளவுக்கு ஃபுல் ரிங்ஸ் வேற. காரும் தறிக்கட்டு பறந்து இன்ஸ்பெக்டரோட காரை ஒரு இடி இடிச்சு பறக்க விட்டுட்டாங்க. அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் செம்ம டென்ஷன் ஆயிட்டாரு. புட்ரா அந்த காரை அப்படின்னு சொல்ல அங்கங்க இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் பறக்க ஆரம்பிச்சு ஹீரோயினோட காரை மடக்கி பிடிச்சாங்க. அந்த இன்ஸ்பெக்டரும் உயிரை கையில பிடிச்சுக்கிட்டே வந்து சேர்ந்தாரு. கன்னத்துல பலார்னு ஒரு அடி, அம்மேன்னு கதறினாங்க. காரையும் அந்த ஹீரோயினையும் ஸ்டேஷனுக்கு தூக்கிட்டாங்க. நான் இந்த ஹீரோயின் அதுல நடிச்சிருக்கிறேன் இதுல நடிச்சிருக்கிறேன்னு கெஞ்சி பார்த்தாங்க. பார்க்க பயங்கரமா கருப்பா இருக்கிற நாங்க எப்படி நம்புறதுன்னு சொன்னாரு அந்த இடி வாங்கின இன்ஸ்பெக்டர். அதுக்குள்ள ஹீரோயினை காணோன்னு படப்பிடிப்பு குழு கதற ஆரம்பிச்சிட்டாங்க. கொச்சின்ல சச்சின் ஆட்டம் பாத்துட்டு இருந்த அம்மே அலறிட்டாங்க. எந்த மோலேன்னு சொல்லிக்கிட்டு பிளைட் புடிச்சு பறந்து வர நைட்டு முழுக்க லாக். அதுக்கப்புறமா ஆத்திரம் தணிஞ்ச இன்ஸ்பெக்டர் அந்த படக்குழுக்கு போன் போட்டிருக்காங்க. கதறியபடி ஓடி வந்திருக்கு அந்த டீம். அம்மேவும் வந்து சேர மன்னிப்பு கேட்டு மகளை கூட்டிட்டு போனாங்க. எத்தனை வாட்டி சொல்றது மோலே, மேக்கப் இல்லாம போகாதன்னு அம்மே சினுங்க. இப்பெல்லாம் பெண்குட்டி மேக்கப் போட்டுட்டு தான் காரையே எடுக்கிறதாம். இந்த வீடியோல மேக்கப் இல்லாம சில நடிகைகளை பாருங்க மக்களே, பார்த்து பயந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.